நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு குட்டி Travel vlog தான் பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோன்னா, என்னோடய ஹஸ்பண்ட் ஊரான நாதங்கனருக்கு தான் இன்றைக்கி வந்து நம்ம ட்ராவல் பண்ணி போக போகிறோம். நாதங்கிணறு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர்லேருந்து கொஞ்சம் உள்ளே போனீங்கன்னா நாதங்கிணறு ஊர் வந்துடும். அங்கே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அதுக்கு எங்களால் போக முடியல அன்றைக்கி February 3 அன்றைக்கி. ஸோ அதனால் 48 நாளில் ஒரு நாள் போயிடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ நாங்கள் வந்து போனது பார்த்திங்கன்னா, சாட்டர்டே அங்கே ரீச் ஆகிற மாதிரி போயிருந்தோம். நாங்கள் வந்து பள்ளிக்கரணையில் இருக்கிறதுனால கிளம்பாக்கத்துலேருந்து தான் போனோம். பஸ்ஸில் ட்ராவல்ஸ் பஸ் தான் புக் பண்ணியிருந்தோம். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது பள்ளிக்கரணை ஜெயச்சந்திரன் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ எங்கள் ஏரியாவிலேருந்து பள்ளிக்கரணை ஜெயச்சந்திரன் வந்து ஒரு 10 மினிட்ஸில் நம்ம ரீச் ஆகிடுவோம். நாங்கள் வந்து 6:30க்கு ஆட்டோ ஏறினோம். இப்போ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா 7:15 ஆச்சு. நாங்கள் இன்னும் ஸ்டில் நாங்கள் இந்த ஆட்டோலேயே தான் இருக்கோம். அந்த டிராஃபிக்லாம் வந்து கடந்து போகிறதுக்கே ஒரு 1 hour கிட்டத்தட்ட ஆகிடும். இந்த ஹரிபரியில் யாரெலாம் இந்த கிளம்பி ரீச் ஆகிருக்கீங்க, நம்ம போகிற டெஸ்டினிக்கு ரீச் ஆகிருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாங்களுமே இன்றைக்கி ஒரு ஹரிபரி செக்ஷனில் தான் போனோம். பட் வந்து நாங்கள் பிஃபோராக ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே ரீச் ஆகிட்டோம். எங்களுக்கு வந்து 8:30க்கு பஸ் இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து ஒரு 7:30க்கு கரெக்டாக ரீச் ஆகிட்டோம். எங்களுக்கு கரெக்டாக பள்ளிக்கரணைலேருந்து kilambakkam போக்குறதுக்கு எங்களுக்கு 1 hour ஆச்சு. இப்போ நம்ம kilambakkam பஸ் ஸ்டாப் நம்ம ரீச் ஆயாச்சு. நாங்கள் வந்து ஆட்டோவில் வந்ததுனால அந்த ஆட்டோ அண்ணா வந்து உள்ளே பஸ் டெர்மினஸில் எங்களை ட்ராப் பண்ணிட்டாங்க. ஸோ அங்கேருந்து எங்களுக்கு உள்ளே போகிறது ஈஸியாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு இந்த வந்து பஸ்ஸை kilambakkam பஸ் வந்து பஸ் ஸ்டாப் வந்து நிறையா பேருக்கு அது டிஃபிகல்ட்டியாக தெரிஞ்சுது. அது ஒன்றும் பெருசாக ஒன்றும் டிஃபிகல்ட்டியாக தெரில, கொஞ்சம் பழகுனவங்களுக்கு இப்போ அது ஈஸியாக இருக்கும். உள்ளெல்லாம் பார்க்கவே நல்லா இருந்தது. நானுமே இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருந்தேன். ஸோ இங்கேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ரண்ட்லேயே போர்டு வச்சுருப்பாங்க உள்ள என்ட்ரன்ஸில். நம்ம வந்து எந்த ஊருக்கு போகிறோம் அப்படி எந்த பிளாட்ஃபார்ம்னு அதெல்லாம் போட்டிருப்பாங்க அந்த போர்டெலாம். எங்களுக்கு வந்து சென்னை டு திருச்செந்தூர் போட்டிருந்ததுனால எங்களுக்கு பிளாட்ஃபார்ம் நம்பர் வந்து அலோகேட் நம்பர் வந்து 13. ஸோ நாங்கள் வந்து அந்த அலோகேஷனுக்கு நாங்கள் போயிட்டோம். ஸோ நாங்கள் உள்ளே நாங்கள் ஃபுட்டு வாங்கிக்கிட்டோம். ஆனால் வந்து இந்த கடையில் மட்டும் இந்த ஃபுட்டு வாங்காதீங்க, நாங்கள் இந்த ஷாப்பில் தான் வாங்கியிருந்தோம். சுத்தமாக ஃபுட்டு வேஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் காஃபி குடிக்கலாமே அப்படின்ட்டு காஃபி கொஞ்சம் குடித்தோம் நானும் என்னோடய ஹஸ்பண்டும். அதுக்கப்புறம் கொஞ்சம் வழக்கம் போல் நம்ம ஃபோட்டோஸ் கிளிப்பிங்லாம் எடுத்துகிட்டு பஸ்ஸுலாம் வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நீங்கள் ட்ராவல்ஸ் பஸ்லாம் ஒரு பக்கம் இருக்கும், நம்ம டவுனுக்கு வர பஸ்லாம் வந்து இன்னொரு சைடு இருக்கும். ஸோ வந்து 8:15 ஆச்சு டைம் வந்து. ஸோ ஊருக்கு போகிற பஸ்லாம், ட்ராவல்ஸ் பஸ்லாம் ஒன்று ஒன்றா வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நாங்கள் வந்து எதில் புக் பண்ணியிருந்தோம் அப்படின்னா KKR ட்ராவல்ஸில் புக் பண்ணியிருந்தோம். அந்த பஸ் தான் வந்துட்டுருக்கு. இந்த பஸ் சொல்லணுன்னா சூப்பராகவே இருந்துச்சு. நாங்கள் சீட்டட் தான் புக் பண்ணியிருந்தோம். சூப்பராக இருந்துச்சு, கம்ஃபர்டபுளாகவும் இருந்துச்சு. இப்போ வர சீட்டட் உக்காந்திங்கன்னா கம்ஃபர்டபுள் இல்லை அவ்வளோவாலாம் பார்த்திங்கன்னா. ஆனால் இந்த பஸ் வந்து நல்லாவே கம்ஃபர்ட் ஜோனாகவே இருந்துச்சு. நாங்கள் ஃப்ரண்ட் சீட் தான் புக் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து டைம் வந்து பார்த்திங்கன்னா 8:45 ஆகுது. 8:45க்கு இந்த பஸ்ஸு எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு 15 மினிட்ஸ் தான் இந்த பஸ் ஸ்டாப்பில் இருந்துச்சு. அவங்க டிக்கெட் செக் பண்ணுறதுக்கு எல்லாமே கரெக்டாக இருந்தது. ஸோ இந்த நைட்டு இதோட முடியுது. நான் kilambakkam இதோட பஸ் டெர்மினஸோட நான் இந்த இதை முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு மார்னிங் வந்து நான் உங்களுக்கு திருச்செந்தூரில் நான் இறங்கும்போது காட்டுறேன். இதோட நம்ம டோல்கேட்டோட முடிச்சுக்கிட்டோம். நெக்ஸ்ட் வந்து ஒரு 7 o'clock போல் ஆத்தூர் நம்ம ரீச் ஆகிட்டோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஆறுமனேரி. ஆறுமனேரி வந்து செம ஃபேமஸ்ஸு. நெக்ஸ்ட் அப்படியே ஊர் ஊராக வந்துட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டு ஸ்டாப் காயல்பட்டினம். காயல்பட்டினம்ங்கிறது திருச்செந்தூர். இதான் நாங்கள் இறங்கின ஸ்டாப்பு. இங்கே திருச்செந்தூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னாடியே நாங்கள் இறங்கிட்டோம். நாங்கள் அங்கேருந்து எங்கள் ஊர் போகிறதுக்கு நாங்கள் ஒரு ஆட்டோவில் தான் போனோம். எங்கள் ஊர் போகிறதுக்கு ஒரு காஸ்ட் வந்து ஒரு 300 கேட்பாங்க ஆட்டோவில் போகிறதுக்கு, உள்ளே போகிறதுக்கு. அப்படி இல்லை நீங்கள் பஸ்ஸில் தான் போகிறீங்க, அது அங்கேயே பஸ்ஸும் வரும். ஆனால் வந்து அவ்வளோவா வராது அந்த ஊருக்கு போகிறதுக்கு. ஸோ அதனால் ஆட்டோ பெஸ்ட்டுன்னு சொல்லி ஆட்டோவே எடுத்துக்கிட்டோம். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பச்சை பசேன்னு இருக்குது அப்படின்ட்டு. இதே வந்து சென்னையில் பார்த்தீங்கன்னா அது சுத்தமாக இருக்காது. இதுதான் எங்கள் ஊருக்கு வந்தாச்சு. ஸோ இதுதான் நாங்கள் இருக்கிற ஏரியா. ஃபஸ்ட்டு வந்து பிள்ளையாருக்கு ஒரு அட்டண்டன்ஸ் போட்டுட்டு, இதுதான் எங்கள் ஊர் சொந்த ஊர் கோயில், குலதெய்வ கோயில் இதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. பெருமாள் சாமி தான் எங்களோட குலதெய்வம். அதுக்கப்புறம் வந்து இது என்னோடய மாமியாரோட ஊர் கோவில் முத்தாரம்மன் சாமி.
அதில் கொஞ்சம் கிளிப்பிங்ஸ்லாம் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு ஒரு சாமி இருக்கும், ஊர் கோவில். இது மெயின் ஊர் கோவில். இதுவுமே முத்தாரம்மன் சாமி தான். இந்த கோவில் யாருக்கெலாம் தெரியும்ன்ட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். யாரெலாம் இந்த கோவிலுக்கு வந்திருக்கீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு நாதங்கிணறு அப்படின்லாம் தெரியுமா, இந்த ஊரை பற்றி தெரியுமா அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். நெக்ஸ்ட்டு அங்கேருந்து நாங்கள் ஃப்ரெஷ்அப் ஆகி கிளம்பி திருச்செந்தூருக்கு ஒரு அட்டனன்ஸ் போடணும் இல்லையா, முருகரை பார்க்காம போகிறோன்னா எப்படி, அதனால் முருகருக்கு ஒரு அட்டனன்ஸ் போட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இதோட இந்த vlog முடியுது. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட் vlogல பார்க்குறேன். Bye friends.